என்ஜினில் இருக்கிற போர் வந்து தேஞ்சு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 0.01 மில்லிமீட்டருக்கு கம்மியாக தேஞ்சிருச்சு அப்படின்னா அது என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி மிஷினில் கொண்டு வந்து ரீபோர் பண்ணுவாங்க. இந்த மிஷினுக்கு பேர் தான் ஹார்னிங் மிஷின் அப்படின்றது. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி 0.01 மில்லிமீட்டருக்கு கம்மியாக இருந்தால் மட்டும்தான் இதில் பண்ணுவாங்க. இதில் மேலே ஒரு சாஃப்ட் இருக்கும், அதில் வந்து அந்த மெஷினிங் பண்ணுற பிட்டை வந்து மாட்டியிருப்பாங்க. மில்லிங் பிட்டு மாதிரி இருக்கும். அந்த பிட்டு வந்து ஒவ்வொரு போருக்குள்ளேயும் உள்ளே இறங்கி இறங்கி மெஷினிங் பண்ணிக்கிட்டே இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டியூப் கொடுத்துருப்பாங்க. அந்த டியூப் வழியாக ஆயில் போய்கிட்டு இருக்கும். அது எதுக்காகனா ஹீட்டு ஆகாமல் இருக்கிறதுக்காக, ப்ளஸ் வந்து அந்த டூல் வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகிட்டு போயிட்டு போயிட்டு வரணுன்ற அப்படின்றதுக்காக அப்படி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து ரீபோர் பண்ணுற வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் கொடுக்குறப்பயே எவ்வளோ தேஞ்சிருக்குன்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹார்னிங் மிஷினில் கொடுக்க போகிறாங்களா இல்லை லேத்தில் கொடுக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏமாறாமல் காசு கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மிஷினிங் பண்ணுற டைம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா 0.01 mmன்றனால சீக்கிரமாகவே பண்ணிடுவாங்க, ரொம்ப அதிக நேரம் ஆகாது. இப்போ லேத்தில் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா அதில் அதிகமான எம்எம்மில் தேஞ்சிருக்கும், அதுக்காக தான் அந்த மாதிரி கொடுப்பாங்க. Thank you.